இன்னைக்கு வந்து 7ஆம் நாள் நம்ம இந்திய பெருங்கடலில் வலை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கேரை மீனை தான் நம்ம வந்து கறி குழம்பு கணக்காக வைக்க போகிறோம். அரைச்சி வச்ச தேங்காயை மீன் குழம்புல ஊற்றுனதுக்கப்புறம் மீன் குழம்பு மாதிரி வாசனை வரல, கறி குழம்பு மாதிரி வாசனை ஆளை தூக்குதுங்க. வேற லெவலில் இருக்கும் போல சாப்பிட்ட குழம்பு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த மீனை வந்து இந்த மாதிரி தான் வெட்டணும். எப்படி வெட்டுறேன்னு சொல்லி பாருங்க. இப்போ வந்து மீன் தலையை உடச்சிடலாங்க ரெண்டா. அவ்வளோதான், மீன் தலையை உடைச்சாச்சு. இது வந்து ஈரல் இருக்கும், ஈரல் நல்லா இருக்குங்க. பாருங்க, எடுத்துக்காட்டு. கேரை மீனில் உள்ள ஈரல் இதுதாங்க, வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஈரல் வந்து. உள்ளே போட்டுருவோம், சட்டிக்குள்ளே போட்டுருவோம். இப்போ இது நம்மளுக்கு தலை தேவை கிடையாது, அதனால கடல் தூக்கி போட்டுடலாம். இப்போ வந்து தொலியை எவ்வளோ அழகாக உரிக்கணும் மட்டும் பாருங்களேன். அப்படியே சட்டை துணியை உரிச்ச மாதிரி உரிக்க வேண்டியதான். அவ்வளோதான், சட்டையை உரிச்சாச்சு. இப்போ இன்னொரு சைடு சட்டையும் உரிச்சிடலாம்.
இப்போ பாருங்க, நம்ம முழு கேரை மீனை எவ்வளோ அழகா உரிச்சு இந்த கறியை மட்டும் எடுத்துட்டோம்னு பாருங்க. இதுல இருந்து நம்ம கறியை மட்டும் கழட்டி தனியாக எடுத்து இந்த சட்டிக்குள்ள போட வேண்டியதான். அவ்வளோதான், ஒரு கறியை கழட்டிட்டோம். அவ்வளோதான், நம்ம சட்டியில இருந்து அவ்வளோ கறியும் எடுத்தாச்சுங்க. பாருங்க, அவ்வளோ கறியும் எடுத்துட்டோம். மிச்சம் வந்து முள்ளு தான் இருக்கு. இதை வந்து நம்ம கடல்ல தூக்கி போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரெண்டாவது விசில் அடிச்சுட்டு இப்போ வந்து சோறு போட்டிருக்கோம் இரவு உணவுக்காண்டி. இப்போ அதுக்காண்டி தான் நம்ம வந்து கேரை மீனையுமே வெட்டணும். கறி குழம்பு கணக்காக வைக்க போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூணாவது விசில் அடிச்சிருச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, மூணாவது விசில் அடிச்சிருச்சு, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஊற்றி வச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொடி பொடி பீஸாக நம்ம வெட்டிட்டோங்க. பாருங்க எப்படி பொடுசு பொடுசாக வெட்டியிருக்கேன்னு. ஈரல் மேட்டாப்லேயே கிடக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் எடுத்து நறுக்க ஆரம்பிச்சிடலாங்க.
இப்போ வெங்காயம் வெட்டுறோம் குழம்புக்கு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கோம் குழம்பு வைக்கிறதுக்காக. வெங்காயம் ஒரு 3-4 தக்காளி கிடக்கு, மிளகாய், அவ்வளோதாங்க. அதுக்கு
குழம்பு போட போகிறோங்க.
சோறு நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணி போட்டுட்டோம். இப்போ வலை இலக்கிக்கிட்டு இருக்காங்க. எத்தனாவது கட்டா விளக்கிட்டு இருக்காங்க? இப்போ நாலாவது கட்டா போய்கிட்டு இருக்கு.
நாலு நாலு
நாலாவது கட்டா முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சாவது கட்டா இப்போ அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் இரவு உணவு. இப்போ வந்து இரவு உணவுக்காண்டி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
விடிய காலம் 4 மணிக்கு வலையை பிடிப்போம்.
4 மணிக்கா? நைட் 2 மணி, நைட் 2 மணி 1 மணிக்கே பிடிச்சிருவோம். பிடிச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் 12 மணி, 12 மணி 11 மணி தான் வலையே வரும். அவ்வளோ நேரம் ஆயிரும் வலை வர்றதுக்கு. ரொம்ப லேட்டாகுங்க.
கஷ்டம்னா சரியான கஷ்டம் தொழில்.
ஆமா, கஷ்டம்னா அந்த அளவுக்கு சரியான கஷ்டம், தூக்கமே இருக்காது.
வலை கட்டணும், கிழிச்சா வலை கட்டணும்.
ஆமா, கிழிஞ்சோடனே வலை கட்டணும், மீனுகளை ஃபுல்லாக ஐஸ் அடிக்கணும். நம்ம மீன் தட்டி போயிட்டா கடலுக்குள்ள பாயணும். ஊர்லாம்பட்ட கஷ்டங்க. கடல் தொழிலே கஷ்டமான தொழில்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பருவலை தொழில் தான். முன்னாடி ஃபுல்லாக ஈஸியாக இருந்திருக்கும், இப்போ அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டமா போயிருச்சு. மீன் டக்கு டக்குன்னு பட்டுச்சுன்னா ஒன்றும் தெரியாதுங்க. மீன் படாமல் ரொம்ப நாளாக போயிருச்சு அப்படின்னா நம்ம உடம்பு ஃபுல்லாக சோர்ந்துரும். அப்படிங்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
மீன் பட்டாலும் பறிச்சோம், படாட்டும் பறிச்சோம்.
ஏன்னா பெட்டி ரொம்ப பெரிய பெட்டிங்க நமக்கு. ஐஸ் பாக்ஸ்லாம் வந்து ரொம்ப பெரிய பாக்ஸு. 20 டன் வரைக்கும் நம்ம மீன் பிடிக்கலாம். அவ்வளோ 30 டன் வரைக்கும் மீன் பிடிக்கலாம் நம்ம ஐஸ் பாக்ஸில் வந்து.
30 டன்னு.
அதாவது வெங்காயத்தை வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது கட்டா போல வந்து கடலுக்குள்ளே இறங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கட்டா இறங்கி முடிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாவது கட்டா கடைசி கட்டா இறங்கும். நம்ம சமையல் மாஸ்டர் சுப்பிரமணி வந்து வலையலக்கிக்கிட்டு இருக்காப்புல. வலையலக்கி முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து குழம்பு வைக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:20 ஆகுது. இப்போ தான் வந்து சன்செட் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம சன்செட் ஆகிறத பார்க்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி மழை மேகமாக தான் இருக்கு. நீங்கள் எப்படி நைட்டு மழை பெஞ்சாலும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாமே மழை தான். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக மேகமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது கட்டா இப்போ இறங்கிக்கிட்டு இருக்கு கடலில் வந்து. அஞ்சாவது கட்டா வந்து மாஸ்டர் சுப்பிரமணி இறக்கி போட்டு வந்துட்டாப்புல கடலில். இப்போ வந்து கறி குழம்பு கணக்காக அந்த கேர மீனை வந்து குழம்பு வைக்க போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க லைட்டா. இந்த இதில் இருக்குல்ல தண்ணி, இந்த இதில் இருக்கு.
ஓகே.
நல்லா குளு குளுன்னு தேங்காய் அரைஞ்சிருச்சுங்க. நல்லா குளு குளு தேங்காய் ஆனது. நான் சொன்ன மாதிரியே சன்செட்டை பார்க்க முடியாதுங்க கடல்ல.
அந்த கரண்டி எடுத்தால இது வெயிட்டா இருக்கா?
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனை போட போறோம்.
புளி சேர்க்காம போடுறோம்.
நம்ம வந்து புளி சேர்க்காம தான் வந்து மீன் போடுறோம்.
இது கறி குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கணும்னு சொல்லி
அதான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி சொல்லியாச்சு. கறி குழம்பு வைக்கிற மாதிரி தாங்க வைக்கிறோம்.
கறி எப்படி போடணும் அதே தான்.
வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெயை ஊற்றணும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருந்த தக்காளி, மிளகா, வேற வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்று போல் தட்டி கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக மீன் எடுத்து தட்ட ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோதான் ப்ராசஸ் நடந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குது. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள்.
சீரக பொடி
பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பாக்கெட் தட்ட போகிறோம். மகாராஜா மசாலா தூள் 4 பாக்கெட் தட்ட போகிறோம். ஏன்னா ஆளுக்கு வந்து நம்ம 12 பேர் இருக்கோம் போட்டில் வந்து, அதனால வந்து அதிகமாக தேவைப்படும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டியில் வந்து தண்ணி மாதிரி ஊற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த மீனில் உள்ள தண்ணி மாதிரி ஊறுதுங்க, மீன்ல இருந்து ஊறுது தண்ணி.
இந்த மீன் ஊறும். ரெண்டாவது பாக்கெட் தட்டுறோம்.
ரெண்டாவது பாக்கெட் தட்டியாச்சு, மூணாவது பாக்கெட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் கடைசி பாக்கெட்டு, நாலாவது பாக்கெட்டு.
அது போக
கறி மசாலா பொடி கொஞ்சம் தட்ட போகிறோம். ஏன்னா கறி குழம்பு மாதிரி தான் வைக்கிறோம் அந்த மீன் குழம்பு வந்து. கறி கொஞ்சம் சீரக பொடி, ஏன்னா கொஞ்சம் சில்லி பவுடர் போடுறோம்.
உரப்புக்கு
தேவையான உப்புங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. அதனால தேங்காய் ஊற்ற போகிறோம்.
அரைச்சி வச்ச தேங்காயை மீன் குழம்புல ஊத்துனதுக்கு அப்புறம் மீன் குழம்பு மாதிரி வாசனை வரல, கறி குழம்பு மாதிரி வாசனை ஆளை தூக்குதுங்க. வேற லெவலில் இருக்கும் போல சாப்பிட்ட குழம்பு வந்து. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. அப்படின்னா தான் அந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். யாராக இருந்தாலுமே சரி, குழம்பு வைக்கிறது வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப கண்டிப்பான முறையில் அவசியமான ஒன்று தாங்க. திடீர்னு நம்ம எங்கேனாலும் போய் ஸ்டே பண்ணுவோம். அங்கே இப்போ வந்து நம்மளுக்கு குழம்பு சோறு எதுவும் பொங்க தெரியலன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைங்களில் வந்து நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா வகையிலையுமே நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். அதனால தான் தெரிஞ்சுக்கோங்க, ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 6:50 ஆயிடுச்சு. இப்போ வலைய பூராத்தையுமே கடலை தள்ளிட்டோம். இப்போ வந்து வலைய ஃபுல்லாத்தையும் தள்ளி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நங்கரம் போட்டு கிடக்கிறப்பெல்லாம் நாங்கள் வந்து இந்த மாதிரி பேராசூட்டு தான் போட்டு கிடப்போம். இனிமேல் கரெக்டாக ஒரு நைட்டு ஒரு 12 மணி 12:30க்கு இந்த பேராசூட்டை வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வலையை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆளுக்கு எல்லாருமே சோறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
காலைல பொரிச்ச மீன் நெஞ்சில தட்டு கடைசி ஆளு சாப்பிட்டா தட்டு அப்படிதான் கிடந்து மாதிரி
வா பாய் வா.
கடைசி அப்படிதான் கிடந்துச்சு.
திங்கிறதையும் இழக்கதையும் வேண்டியது.
அந்த தட்டு கூட இதாவது
குமார் இருக்கான சுதார்த்தம்.
வீட்லயே நம்ம தட்டை கழுவி தானே வாங்கி சாப்பிடுதோம்.
யாருன்னா
புரியுதா? நான்லாம் சோறு வைக்கிறேன்னா வீட்டுல தட்டு எடுத்து கழுவிட்டு தான்.
கறிவல்.
இல்ல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போனா நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே வந்து Wind Fisherman தான். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளுக்கு கொடுங்க.